ஆ சொர்க்கத்தை ஆகிரத்தை அழுது நம்ம கேட்கணும். ஹைர், இப்போ பாருங்க, எதுக்கு சொல்ல வரேன், இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, புரியுதா? இது வரைக்கும் நம்ம இப்படி இல்லைனாலும் கூட இன்ஷா அல்லாஹ் இந்த வக்திலிருந்து ஆயிடணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இமாம் புகாரி அறிவிக்கிறாங்க, இதா சஅல்துமுல்லாஹல் ஜன்னஹ் ஃபஸ்அலூஹுல் ஃபிர்தௌஸ். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்டால் நீங்கள் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை கேளுங்கள். ஏன்? ஃபஇன்னஹு அவ்ஸதுல் ஜன்னதி, அதுதான் சொர்க்கத்தினுடைய நடு பகுதி. வ ஃபௌகஹு அர்ஷுர் ரஹ்மான், அதற்கு நேர் மேலாக ரஹ்மானுடைய அர்ஷ் இருக்கிறது. அதற்கு நேர் மேலாக ரஹ்மானுடைய அர்ஷ் இருக்கிறது. இவ்வளவு தெளிவாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ சொர்க்கம் மேலே இருக்கா கீழே இருக்கானா? மேலே இருக்குங்கிறீங்க. அப்போ அர்ஷு எங்கே தான் இருக்கும்? சொர்க்கத்துக்கு மேலே அர்ஷு இருக்குன்னா அப்போ அர்ஷு மேலே தான் இருக்குது. ரஹ்மான் அர்ஷுக்கு மேல் இருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அப்போ ரஹ்மான் எங்கே தான் இருக்கான்? மேலே தான் இருக்கான். எங்கேயும் இருக்கிறான் எப்படி என்று எப்படி சொல்ல முடியும்? அடுத்து பாருங்க, ஏற்கனவே நேற்று பாடத்தில் அர்ஷ் என்பதற்கு என்ன அர்த்தம் என்பதெல்லாம் நம்ம நேற்று சொல்லியாச்சு. அடுத்ததாக அல்லாஹுடைய குர்சி, வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த். பொதுவாக நீங்கள் இந்த சுன்னத்துல் ஜமாத்துன்னு சோக்கால் சொல்லக்கூடிய மக்கள் இவங்களுடைய தர்ஜமா இவங்களுடைய பயான்கள் கேட்டிங்கன்னா குர்சிக்கு அவங்க அர்த்தமே வைக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய குர்சின்னு சொல்லிடுவாங்க. ரொம்ப போய் அர்த்தம் கேட்டிங்கன்னா அல்லாஹ்வுடைய ஆட்சின்றுவாங்க. அல்லாஹ்வுடைய ஆட்சி வானம் பூமியில் விசாலமாக இருக்கிறதுன்னு அர்த்தம் வச்சு முடிச்சிருவாங்க. என்னப்பா அர்ஷுன்னு கேட்டாலும் ஆட்சி, கடைசியில் குர்சின்னு கேட்டாலும் ஆட்சி. இப்போ அல்லாஹ்வுடைய இவ்வளவு தெளிவான ஒன்றுக்கொன்று வித்தியாசமான பொருள் தரக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் குழம்பி போய் மக்களை குழப்பி வச்சு மக்களுடைய ஈமானோட விளையாண்டுறாங்க. அருஷ் என்பது தனி வார்த்தை, அரபியில் அதுக்கு தனி அர்த்தம் இருக்குது, நேற்று அதை பற்றி சொன்னோம். குர்சி என்பது தனி வார்த்தை, அதுக்கு அரபியில் தனி அர்த்தம் இருக்குது. புரியுதா? குர்சி என்பதை நம்ம அரபியில் சொல்லும்போது அதை நாற்காலி என்று சொல்கிறோம். புரியுதுங்களா? இப்போ குர்ஆன்ல குர்சி என்று எந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? வசியா குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த். இந்த குர்சியை பற்றி என்ன அர்த்தம்? நாற்காலி என்று நம்ம அதனுடைய அரபி மொழியினுடைய பொருளை விளங்கிக் கொள்கிறோம். குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த குர்சி என்ற இந்த நாற்காலி என்ன அர்த்தத்தில் சஹாபாக்கள் புரிந்தார்கள் என்று பார்க்கும்போது சஹீஹான அறிவிப்பு அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், குர்சி என்பது மௌதிஉல் கதமைன் வல் அர்ஷு லா யுகத்திரு கத்ரஹு இல்லல்லாஹு தஆலா.
குர்ஸி என்பது இரண்டு பாதங்களின் ஸ்தலம், அல்லாஹுடைய இரண்டு பாதங்களின் ஸ்தலம். அர்ஷ் என்பது அதனுடைய அளவை, பிரம்மாண்டத்தை அல்லாஹுவை தவிர யாராலும் நிர்ணயிக்க முடியாது. அர்ஷுடைய பிரம்மாண்டத்தை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் நிர்ணயிக்க முடியாது, அறிய முடியாது. புரியுதுங்களா? இதுதான் சஹாபாக்களுடைய நம்பிக்கையாக இருந்தது, இதுதான் தாபிஈன்களுடைய நம்பிக்கையாக இருந்தது, இதுதான் தபு தாபிஈன்களுடைய நம்பிக்கையாக இருந்தது, இதுதான் கண்ணியமிக்க நான்கு இமாம்களும் அந்த இமாம்களுடைய மாணவர்களுடைய நம்பிக்கையாகவும் இருந்தது. அதற்கு பின்னால் வந்தவர்கள் தான் அந்த இமாம்களுடைய பெயரில் மதுஹபுங்கிறத ஒன்றை உருவாக்கும் பொழுது ஃபிக்ஹுக்கு நாங்கள் இமாம்களை எடுத்துப்போம், கொள்கைக்கு நாங்கள் முஅ்தஸிலாவை எடுத்துப்போம், அல்லது அவரை எடுத்துப்போம் இவர் எடுத்துப்போம்னு சொல்லி குழப்பி மக்களை வழிகெடுத்தது. நான்கு இமாம்களை பொறுத்த வரைக்கும் பின்னாடி நம்ம இன்ஷா அல்லாஹ் படிப்போம். அவர்களுடைய கொள்கை என்பது ஒரு சதவீதம் அல்ல, ஒன்றை நூறாக்கி அந்த நூற்றுல ஒன்று கூட, அதாவது ஆயிரத்தில் ஒரு சதவீதம் கூட சஹாபாக்களுடைய கொள்கையிலிருந்து விலகியவர்கள் அல்ல. யாரு? நான்கு இமாம்களும். புரியுதுங்களா? அப்ப நான்கு இமாம்களும் சரி, ஹதீசுகளை தொகுத்த இமாம்களும் சரி, அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த தபு தாபிஈன்கள், பிறகு அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த தாபிஈன்கள் எல்லாருமே சஹாபாக்கள் எப்படி அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டார்களோ, அல்லாஹுவை பற்றிய வசனங்களை எப்படி நம்பிக்கை கொண்டார்களோ அதே நம்பிக்கையில்தான் அவர்கள் இருந்தார்கள். புரியுதுங்களா? அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, குர்ஸி என்பது மௌதிஉல் கதமைனி, இது அல்லாஹுடைய பாதங்களின் இடமாகும், ஸ்தலமாகும். அர்ஷ் என்பது அதனுடைய பிரம்மாண்டத்தை அல்லாஹுவை தவிர வேறு யாரும் அறிய மாட்டான்.